இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி அரசை கண்டித்து அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்காததற்கு கண்டனம். இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து காப்பாற்றும் பொறுப்பு காவல்துறைக்கு உள்ளது. ஆளுநர் தமிழிசை பேச்சு. ஒரே நிலையம் ஒரே தயாரிப்பு. காரைக்கால் ரயில் நிலையத்தில் விற்பனை நிலையத்தை காணொலி மூலம் தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. புதுச்சேரியில் போதை பழக்கத்தில் சிக்கியுள்ள இளைஞர்களை காப்பாற்றும் மிகப்பெரிய பொறுப்பு காவல்துறைக்கு உள்ளதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி காவல்துறையில் 10, 15 மற்றும் 25 ஆண்டுகள் பணிமுடித்த காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு 10 ஆண்டு பணிபுரிந்தவர்களுக்கு தலைமை காவலர் பதவியும், 15 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு துணை உதவி ஆய்வாளர் பதவியும், 25 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு உதவி ஆய்வாளராகவும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு பதவி உயர்வை வழங்கினர். நிகழ்ச்சியில் காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், தலைமை கண்காணிப்பு அதிகாரி சின்ஹா, முதுநிலை கண்காணிப்பாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குற்றங்களின் எண்ணிக்கை அதிக அளவில் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இளைஞர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இருப்பதை பார்த்துக் கொள்வது அனைவரின் கடமை என அறிவுறுத்திய அவர், புதுச்சேரியில் போதைப்பொருள் உற்பத்தி கிடையாது என்றும் வெளி மாநிலத்தில் இருந்து வரும் போதைப் பொருட்களை கவனத்தோடு கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அதிகப்படியான கவனத்தை காவலர்கள் செலுத்த வேண்டும் எனவும் போதைப்பொருள் பழக்கத்தில் உள்ள இளைஞர்களை போலீசார் தங்களின் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், காவலர்கள் ரோந்து பணியில் தொடர்ந்து ஈடுபட்டால் போதைப்பொருள் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்றும், சிறந்த மாநிலமாகவும் வளமான நாடாக இருக்க வேண்டும் என்றால் போதை பழக்கத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும், அதனை காவலர்களால் மட்டுமே செய்ய முடியும் எனவும் காவலர்களிடம் கோரிக்கை வைத்தார். முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், சமுதாயத்தை கண்டித்து வளர்ப்பதோடு கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்றும், நல்லதை செய்து கெட்ட பெயர் வாங்கும் ஒரு துறை என்றால் அது காவல்துறை என தெரிவித்த அவர், காக்கிகளுக்கும் இதயம் உள்ளது என்பதை பல பேர் மறந்து விடுகிறார்கள் என்றும், போலீசார் தங்களின் மனநலத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் சமுதாயத்திற்காக கோபப்படும் போது காவல்துறையினர் நல்ல பெயர் வாங்க முடியாது என்றும், போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து இளைஞர்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு காவல்துறையினரிடம் உள்ளதாகவும், கலாச்சார சீர்கேடை பாதுகாக்கவும் காவல்துறையினர் ஆற்ற வேண்டும் என அறிவுறுத்தினார்.
ஒரே நிலையம் ஒரே தயாரிப்பு திட்டத்தின் கீழ் காரைக்கால் ரயில் நிலையத்தில் விற்பனை நிலையத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். உள்ளூர் தயாரிப்பு பொருட்களை சந்தைப்படுத்தும் விதமாக அனைத்து ரயில் நிலையங்களிலும் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் எனும் திட்டத்தை அமல்படுத்த திட்டமிட்டு அதன் ஒரு பகுதியாக இன்று நாடு முழுவதும் 64 ரயில் நிலையங்களில் விற்பனை மையத்தினை காணொலி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அப்போது காரைக்கால் ரயில் நிலையத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விற்பனை மையத்தினை காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய அரசை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இச்சம்பவத்திற்கு காரணமான கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தவறிய காவல்துறை மற்றும் அரசை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. புதுச்சேரி அண்ணா சாலையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைகளை கோர்த்தவாறு கஞ்சா மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு நின்றனர்.
தொடர்புடைய அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை. தூங்காதே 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 தூங்காதே, காவல்துறையை தூங்காதே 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 தூங்காதே.
காரைக்கால் பண்டிகை ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி அறிமுகப்படுத்திய புதிய நெல் ரகத்தை மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளுக்கு வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட செருமாவிலங்கையில் அமைந்துள்ளது பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம். இக்கல்லூரியில் சிறு தானியங்கள் உற்பத்தி குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட விரிவுரையாளர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். இக்கல்லூரியின் புதிய நெல் ரகமான காரைக்கால் 3 KKL R3 என்ற உவர்த்தன்மையை தாக்குப்பிடித்து வளரக்கூடிய புதிய நெல் ரகத்தினை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் விவசாயிகளுக்கு வழங்கி அறிமுகப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் புஷ்பராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாணவர்களின் தவறான பழக்க வழக்கங்களை கண்காணித்து அதனை அவர்களின் பெற்றோர்களிடம் ஆசிரியர்கள் தெரிவிக்க வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் தகவல் தொழில்நுட்ப வள தொகுப்பின் கீழ் புதுச்சேரியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கைக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கைக்கணினியை வழங்கினர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக அரசு பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சில பெற்றோர்கள் தனியார் பள்ளியில் சேர்த்தால் மாணவர்கள் ராக்கெட்டில் பறக்கின்றது போன்ற மாய தோற்றத்தில் உள்ளதாகவும், எங்கே படித்தாலும் வீட்டில் கவனம் இருந்தால்தான் மாணவர்கள் படிக்க முடியும் எனவும், 90% மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் 25% மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் அரசு பள்ளிக்கு சேர்கின்றார்கள். ஆனால் கல்வித்துறையின் அதிக கவனம் காரணமாக பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கிறார்கள் எனவும் முதல்வர் ரங்கசாமி பெருமிதம் கொண்டார். முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பல புத்திசாலிகள் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பதால் அவர்களை ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகளை கண்ணாடி டம்ளர் போன்றவர்கள் என்றும் ஆசிரியர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக கையாள வேண்டும் என அறிவுறுத்திய அவர், குழந்தைகள் திறமையானவர்கள் மட்டுமின்றி உணர்ச்சியுடன் உள்ளதால் அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்களை ஆசிரியர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், குழந்தைகள் பல பழக்க வழக்கத்திற்கு ஆளாகி விடுகின்றனர், அதனை கண்காணித்து அவர்களது பெற்றோர்களிடம் தெரிவிக்கும் போதுதான் பாதுகாப்பு உள்ளது என்றார். புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை வழங்கப்படும் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் சுகாதாரத்துறை சார்பில் போதைப்பொருள் மறுவாழ்வு மையத்தை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடிக்கக்கூடாது ஆனால் படிக்க வேண்டும் என்பதற்காக மறுவாழ்வு மையத்தில் புத்தகம் வைக்கப்பட்டுள்ளதாகவும், 3 வாரங்களில் மறுவாழ்வு மையம் ரூபாய் 50 லட்சம் செலவில் விரிவுபடுத்த உள்ளதாகவும் தெரிவித்த அவர், புதுச்சேரியில் அனைத்து வகையிலும் போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தப்படுவதாகவும், போதையினால் புதுச்சேரி பாதிக்கப்படக்கூடாது என்பதில் அரசு குறியாக உள்ளது என்றார். மேலும் சிறுமி கொலை வழக்கை விரைவாக முடிக்க சட்ட வல்லுநர்கள் பணியாற்றிக் கொண்டிருப்பதாகவும், குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை வழங்கப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்த அவர், எதிர்க்கட்சியினர் எவ்வளவு குற்றம் சாட்டினாலும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் அரசு மிகுந்த அக்கறையோடு இருப்பதாகவும், புதுச்சேரியில் போதைப் பொருளை கட்டுப்படுத்த அனைத்து ஏற்பாடுகளும் அரசு செய்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தநத்தம் கிராமத்தில் சுமார் 33 லட்சம் மதிப்பீட்டில் ராஜகோபுரத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழா அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தநத்தம் கிராமத்தில் சுமார் 33 லட்சம் மதிப்பீட்டில் ராஜகோபுரத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு ராஜகோபுரத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார்.
இந்த விழாவில் பாஜக பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், கோவில் நிர்வாகிகள் முருகையன், ராமலிங்கம், ஆறுமுகம், தேவநாதன், சரவணன், அண்ணாமலை மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் ரூபாய் 30 லட்சம் செலவில் தார் சாலைகள் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் மணவெளி, VIP நகர், ஸ்ரீவாரி நகர் பகுதிகளில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 16,60,000 மதிப்பில் தார் சாலைகள், பாலகிருஷ்ணா நகர் பகுதிகளில் ரூபாய் 14 லட்சம் செலவில் தார் சாலை அமைத்தல் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் கார்த்திகேயன், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் மணவெளி ஸ்ரீவாரி கார்டன், VIP நகர், பாலகிருஷ்ணா நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், தட்சிணாமூர்த்தி, சபாபதி, பாலகுரு, நடராஜன், வாசுதேவன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தண்டுக்கரை ஹரிகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நகர அதிமுக செயலாளர் கணேசன் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர் சண்முகம் MP வழிகாட்டுதலின்படி நடந்த போராட்டத்தில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் போதைப்பொருள் கடத்தலில் கைது செய்யப்பட்ட பிரமுகர் திமுகவில் பொறுப்பு வகித்து வந்ததாகவும் கடந்த 3 ஆண்டுகளாக அவர் போதைப்பொருள் கடத்தி வந்ததை தமிழக திமுக அரசு தடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து சாலையில் இருபுறங்களிலும் அனைவரும் மனித சங்கிலி போல் அணிவகுத்து நின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வானூர் ஒன்றிய திமுக செயலாளர் சதீஷ்குமார், கிளியனூர் ஒன்றிய செயலாளர் பக்தவச்சலம், கோட்டக்குப்பம் அதிமுக கவுன்சிலர் கண்ணன் மற்றும் பல்வேறு அணிகளை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிமுகவினரின் ஆர்ப்பாட்டத்தால் சிறிது நேரம் கோட்டக்குப்பத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நகர கழகத்தினுடைய அனைத்து சார்பு வாழும் பாழாகுது. போதும் போதும் போதுமடா, போதும் போதும் போதுமடா. விடியா திமுக காப்பாற்று காப்பாற்று தமிழக மக்களை காப்பாற்று, காப்பாற்று காப்பாற்று, தமிழக மக்களை காப்பாற்று, கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து.
சிறுமி படுகொலையை கண்டித்தும் கஞ்சாவை முழுவதும் ஒழிக்க வேண்டியும் சுதேசி மில் அருகே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முத்தியால்பேட்டையை சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு பலியானார். கஞ்சா போதையில் நடந்த இந்த சம்பவத்தை அரசியல் கட்சிகள், பல்வேறு சமூக நல அமைப்புகள் கண்டித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்றைய தினம் சுதேசி மில் அருகே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் சிறுமியின் படுகொலையை கண்டித்தும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்தவும் இந்தியாவில் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிக அளவில் தலைவிரித்தாடுவதை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அமைப்பு செயலாளர் UC Arumugam, மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar, கிழக்கு மாநில அமைப்பு செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் கழக நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, லாவண்யா, சுரேஷ், சீதாராமன், ராமச்சந்திரன், செந்தில், நந்தகோபால், இளம்வழுதி, ஜான்சன், தனவேல், பரிதிமா கலைஞர், முருகன், கலைவாணி, அன்பு, சுப்புலட்சுமி, சிவகுமார், கணேசன், உதயநந்தன், ரத்னவேல், சபரி, ராஜசேகர், முத்து, சதாகுமார், விஜயகுமாரி, தேவராஜ், மகாதேவன், சக்திவேல், விவேக், கோவிந்தன், பிரபா உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாத அரசை கண்டித்து பாட்டாளி இளைஞர் சங்க மாநில நிர்வாகிகள் அரசுக்கு எதிராக விழிப்புணர்வு நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் பாட்டாளி மக்கள் இளைஞர் சங்க நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் கவுண்டன்பாளையத்தில் உள்ள வன்னியர் சங்கம் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி சங்கீத் ரணியன், இளைஞர் சங்க செயலாளர் பிரதீப் குமார், இளைஞர் சங்க செயலாளர் ஹேமச்சந்திரன், இளைஞர் சங்க செயலாளர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பாட்டாளி இளைஞர் சங்க மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் மது மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்வது, அரசு பணிகளில் வன்னியர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், பாராளுமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் தொகுதி வாரியாக இளைஞர் சங்க நிர்வாகிகள் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இளைஞர் சங்க நிர்வாகிகளுக்கு மாநில துணை அமைப்பாளர்கள் வடிவேல் கவுண்டர், துரை கவுண்டர், நரசிம்மன், சங்கர், புருஷோத்தமன் ஆகியோரும் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து விளக்கினர். காரைக்காலில் உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நலவழித்துறையும் இணைந்து உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு செவிலியர் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு செவிலியர் கல்லூரியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி காரைக்காலில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் 9 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுவையை உலுக்கிய நிலையில் மணவெளி அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி உயிரிழந்த சிறுமியின் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி சிறுமியின் தந்தை மற்றும் தாயாருக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் ரூபாய் 50,000 இறந்த சிறுமியின் குடும்பத்திற்கு வழங்கினார். மேலும் எந்த நேரத்தில் உதவி வேண்டுமென்றாலும் தன்னை தொடர்பு கொள்ளுமாறும் அவர் தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதி குட்டி மற்றும் வசந்த், சரவணன், செந்தில், பிரவீன் ஆகியோர் உடனிருந்தனர். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைய காசிப்பாளையம் ஓம் ஸ்ரீ மகா ஜெயவீர சபேஸ்வரர் ஆலயத்தில் பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா பாலு தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காசிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ மகா ஜெய வீர சபேஸ்வரர் ஆலயத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டி மோடி தலைமையிலான சிறப்பான ஆட்சி மீண்டும் அமைய சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. இதில் பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா பாலு தலைமையில் 4 கால பூஜைகள் வெகு சிறப்பாக செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழங்கள், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களில் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா பாலு சிறப்பான முறையில் செய்திருந்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி அரசை கண்டித்து அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்காததற்கு கண்டனம். இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து காப்பாற்றும் பொறுப்பு காவல்துறைக்கு உள்ளது. ஆளுநர் தமிழிசை பேச்சு. ஒரே நிலையம் ஒரே தயாரிப்பு. காரைக்கால் ரயில் நிலையத்தில் விற்பனை நிலையத்தை காணொலி மூலம் தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.